உடலில் மிக முக்கிய பங்கு வகிக்கும் நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருப்பது அவசியம். அதற்கு சாப்பிட வேண்டிய சத்தான பழங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நெல்லிக்காய். நெல்லிக்காயில் உள்ள அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளடக்கம் alzheimer போன்ற நரம்பு சிதைவு நோய்களை தடுக்கிறது. அத்திப்பழம். தினமும் அத்திப்பழம் சாப்பிட்டு வர alzheimer நோய் போன்ற நரம்பு சிதைவு நோய்களின் பாதிப்பு குறையும். பேரிக்காய். பேரிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட், ஃப்ளாவனாய்டுகள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் நரம்பு நோய்களின் அபாயத்தை குறைக்கும். உலர்ந்த திராட்சை. நாம் தினமும் திராட்சை சாப்பிட்டு வந்தால் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியமும் மேம்படும். திராட்சையில் அதிக அளவில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நரம்பு தளர்ச்சி பாதிப்புகளை தடுக்கும். கொய்யா பழம். கொய்யா பழத்தில் வைட்டமின் பி நைன் மற்றும் folicacid உள்ளது. இது குழந்தைகளின் நரம்பு மண்டல வளர்ச்சிக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்தாகும். மாதுளம் பழம். மாதுளம் பழம் இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதன் மூலம் neurotransmitters உற்பத்தியை மேம்படுத்தும். இது மனநிலை, ஞாபக சக்தி மற்றும் அறிவாற்றல் செயல்பாடுகளுக்கு உதவக்கூடும். blueberry. மூளை ஆரோக்கியத்திற்கு நல்ல பழம் என்று கருதப்படும் blueberry யில் concentration மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்தக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் உள்ளன.